Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து மாடியிலேருந்து தண்ணி ஊற்றினோன்னா கொஞ்சம் கீழே வந்து போகும்ல, ட்ரைனேஜ் ஆகும்ல, அந்த தண்ணியெல்லாம் வந்து ஒரு கீ இந்த பக்கம் பக்கெட் வச்சுருக்கோம். அந்த பக்கெட்டில் வந்து தண்ணி வடிகிற மாதிரி வச்சுருந்தோம். பார்த்தா இப்போ மழை தானே, தண்ணி ஊற்றலைல்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வந்து பக்கெட் வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லேசாக அதை களைச்சி விடுங்க. எவ்வளோ மண்புழுக்கள் பாருங்கள், அவ்வளோ அந்த மண்ணோடு சேர்ந்து மண்புழுக்களும் கீழே வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசாக கிடக்காங்க பாவம்.
ஒரு நாளைக்கு உனக்கு தெரியும், வீடியோவில் தெரியாது.
இந்த நகல்றாங்கல்ல, இந்த தெரியுதுல்ல, நகலுதா ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா?
இது பூரா மாடியில்
அவ்வளோ கிடக்குது.
மேலே உள்ளது கீழே
ஆ மாடியில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மண்புழுக்கள் எல்லாம் அப்படியே அந்த மழை ரெண்டு நாள் ரொம்ப பெஞ்சிச்சு பார்த்தீங்களா.
எடுத்து போட்டு எடுத்து ஒரு கப்பில் போட்டு.
மழை ரொம்ப பெஞ்ச உடனே தொட்டிலேருந்து அவ்வளோ வெளியே வந்து அந்த தண்ணி வழியாக கீழே வந்துருச்சுங்க. அவ்வளோ பக்கெட்லையும் அப்படியே நூறு இரநூறு முந்நூறுன்னு அவ்வளோ கிடக்குது. இப்போ நான் உங்களுக்கு எந்த அளவு தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரில. நான் இப்போ எடுத்து எல்லாத்தையுமே வந்து தரத்தோட்டத்துக்கு போட்டு விட போகிறேன். எனக்கு தெரியுது, ஆனால் வீடியோவில் தெரியுமான்னு தெரில. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒவ்வொன்றும் ஒரு அடி அரை அடி அந்த மாதிரி அடி நெளிஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கட்டாயம் மண் தேவை. தண்ணியில் மட்டும் கிடந்தாங்கனாலும் பாவம். பாருங்க, இருங்க. இப்போ அந்த தண்ணியை தரை தோட்டம், அதுக்கப்புறம் தரையில் இருக்கக்கூடிய நிறைய தொட்டிகள் இருக்குது. இந்த தொட்டிலெல்லாம் கட்டாயம் மண்புழுக்கள் இருக்காது. ஏன்னா நம்ம இதுக்கெல்லாம் வந்து அழகு செடி தான் வச்சுருக்கோம். அதுக்கு உரமே நான் போட மாட்டேன். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக இப்படியே இருக்குது. பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இப்படியே இருக்குது. எல்லாமே ப்ரூன் பண்ணுற வேலையை மட்டும்தான் செய்வேன். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் மண்புழு போட்டு விட்டோம்னாக்கா நல்லா வந்துடும்ல செடியெலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்புழுக்களை போட்டு விட போகிறேங்க எல்லா தொட்டிலையும். உங்களுக்கு இந்த மாதிரி மழைக்காலங்களில் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.